TVK மாநாடு வந்து சேலத்தில் நடக்கிறது பெர்மிஷன் கேட்டாங்க, மறுக்கப்பட்டது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்க தெளிவாக வந்து அதுக்கான விளக்கம் சொல்லியிருக்காங்க. டிசம்பர் ஆறு வந்து பாபர் மசூதி இடிப்பு தினம், அதற்கு பிறகு வருகின்ற சில முக்கியமான தினங்கள், அதற்காக அது முடிஞ்சு ஒரு டேட் கேளுங்க தருகிறோம் என்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால அந்த டேட்டு மாறி இன்னொரு நாள் அவங்க கொடுக்குறப்போ உறுதியாக அவங்களுக்கு அனுமதி கிடைக்கும் என்று நான் நம்புறேன்.
நெல்லுல இருபத்தி இரண்டு சதவீத ஈரப்பதம் இருப்பதை தவிர்த்திருக்காங்க மத்திய அரசு. இது தமிழக விவசாயிகளை பெரிய பாதிக்கும். ஸோ பிரதமரோட அந்த அறிவிப்பு இங்க ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இல்லை, நம்ம வெறும் பிரதமர் அறிவிப்பை மட்டும் பார்க்கக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு, தமிழக அரசுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இதுல இருக்கு. ஒரு நெல் மணியை இன்னைக்கு வந்து உற்பத்தி செய்து லாரியில வச்ச மூட்டை வச்ச மாதிரியே இருக்கு. தீபாவளி வந்தா மழை வரும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து சரியான ஒரு இடத்துக்கு கூட கொண்டு போய் ஸ்டாக் வைக்க முடியாத அளவு இன்னைக்கு தமிழக அரசு ஒரு கேள்விக்குறியான ஒரு ஆட்சியை பண்ணிட்டு இருக்கு. இந்த நிலை மாறணுன்றத என்னுடைய கோரிக்கை. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க விவசாயிகள் வந்து அவங்க விளைவிச்ச பொருளுக்கு உரிய விலையும் இல்லை, எங்கேயுமே அது ஸ்டோரேஜோ ஒரு கோல்டு ஸ்டோரேஜோ இல்லாத ஒரு நிலைமை இருக்கு. இதெல்லாமே மாறணும். அதனால கவர்மெண்ட், மத்திய மாநில அரசுகள் விவசாயிகள் மேல கவனம் செலுத்தி அவங்க குறைகளை நீர்க்க வேண்டியது கட்டாயம் கடமை.
திமுகவோட மூத்த அமைச்சர் ஐ பெரியசாமி மகள் வீட்டுல இன்னைக்கு ஜிஎஸ்டி ரைடு.
ஆமா,
ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தேர்தல் நெருங்கும் செயல்.
நான் ஒண்ணுதாங்க சொல்லுவேன், கேப்டன் சொன்னதான் எனக்கு ஞாபகம். உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு செஞ்சா இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். யாருமே இதுல விதி விலக்கும் இல்லை, யாருக்கும் எந்த சலுகைகளும் கிடையாது. அதனால இன்னைக்கு இடி ரைடு, அதுவும் ஜிஎஸ்டி ரைடு, இடி ரைடு இல்லை ஜிஎஸ்டி ரைடு வந்திருக்காங்க. அப்போ என்ன அங்க உள்ள ஆக்சுவலி ஜிஎஸ்டி அவங்க கட்டினாங்களா இல்லையா என்று பல்வேறு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது ஐ பெரியசாமி அவர்களும் அவங்க மகளும் தானே ஒழிய எதுவுமே தெரியாம நானும் நீங்களும் அதை பத்தி பேச முடியாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.